T N P S C one fifty டேஸ்ங்க. நீங்கள் டே டூக்கான கொஷின் வந்து கீழே அட்டாச் பண்ணிக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். என்னென்ன கண்டென்ட் பார்த்தேன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேங்க. Basic maths video two and த்ரீலேருந்து topic வைஸாக கொஷின் உள்ளே இருக்குங்க. ப்ளஸ் எதிர் சொல்லுக்கான கொஷின் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் தான். தயவு செஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் அட்டன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எண்டிங்கில் உங்களோட ஸ்கோர் என்னன்னு சொல்லி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யார் நல்லா பெஸ்ட்டாக பண்ணீங்கன்னு சொல்லி. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் தான், ரொம்ப அதிகமாகவும் கொடுக்கல. ரொம்ப அதிகமாக கொடுத்தாலும் நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் மட்டும்தான் கொடுத்துக்கிறேன். தயவு செஞ்சு டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்களோட ஸ்கோர் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி ஸ்கோர் எங்களுக்கு வந்துரு, இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் எங்களோட வைப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மறக்காமல் டே த்ரீக்கான கண்டென்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள். அப்கமிங்கில் எவ்ரி டேயுமே அப்லோடு பண்ணிடுவோம். Every day six o'clock வந்து உங்களுக்கு வீடியோ வந்துருங்க. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக். ஓகேங்களா? டெஸ்ட் டே அன்றைக்கி டெஸ்ட் டேக்கான கொஷின் வந்து நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணும்போது நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது சிக்ஸ் ஓ கிளாக் வந்துடும். ஓகேங்களா? Monday six o'clock provide பண்ணிட்டோம். இதே போல் தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ மறக்காமல் உங்கள் எக்ஸாம் படிக்கக்கூடிய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நிறைய கேண்டிடேட்டுக்கு நம்ம சேனல் தேடிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய மெட்டீரியல் எல்லாமே நம்ம சைட்லேருந்து பர்ஃபெக்டாக கைடன்ஸோட உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி டேஸில் ஏ டு ஜெட் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தரப்போகிறோம். ப்ளஸ் அவுட் சோர்ஸோட ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸோட ஆட் பண்ணி தரப்போகிறோம். சிறப்பாக சம்பவம் செய்ய போகிறோம். மறக்காமல் நம்ம பேஜை லைக் பண்ணிடுங்க.